இப்போ நம்மளுடைய பொங்கல் வந்து எப்படி இருக்குதுன்ட்டு சாப்பிட்டு பார்க்கலாங்க. அப்படியே நம்மளுடைய சாம்பாரில் அப்படியே போட்டு பெரட்டி எடுத்து பாருங்க, சாப்பிட்டா. Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்ல வித்தியாசமான முறையில் புதிய சுவையில் நம்ம வந்து பொங்கல் செய்ய போகிறோங்க. இந்த பொங்கல் வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இந்த பொங்கல் வந்து நான் என்ன மெத்தடில் செஞ்சேனோ அதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இந்த பொங்கல் வந்து இப்போ எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இந்த வெர்மிசில்லி சேமியாவை வச்சுட்டு நம்ம ஒரு பொங்கல் செய்ய போகிறோங்க. இது இருக்கட்டும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு சாம்பார், டிஃபன் சாம்பார் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இதுக்கு ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், சேர்த்திக்கலாம். கால் டம்ளர் பாசி பருப்பு சேர்த்திக்கலாம். இது ஒரு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பருப்பை கழுவிட்டு 2 டம்ளர் தண்ணி சேர்த்திட்டேங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இந்த விளக்கெண்ணெய் சேர்த்துறது வந்து நிறைய பேர் இது எதுக்கு சேர்த்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்துட்டு நம்ம உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும். பருப்பு வந்து சீக்கிரமாக வெந்துடுங்க. இப்போ இதுக்கு நம்ம மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சேமியா பொங்கல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பாசி பருப்பு வந்து வேக வச்சுக்கலாங்க. இதில் வந்து நான் ஒரு கால் டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். ஒரு 50 கிராம் பருப்பு எடுத்திருக்கேங்க. இது வந்து நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பருப்புக்கு தண்ணி வச்சுருந்தாங்க, நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம கழுவி வச்சுருக்கிற பாசி பருப்பு வந்து சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். இது நல்லா வேகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சாம்பார் வந்து தாளித்து விட்டுறலாங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஒரு 20 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. இந்த சாம்பாருக்கு வந்து ஜீரகம் சேர்த்தி தாளிச்சிங்க அப்படின்னா சாம்பார் வந்து நல்லா மணமாக இருக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கிட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இது வந்து இப்போ நம்ம பருப்பில் சேர்த்திடலாம். இப்போ வந்து நம்ம பருப்பில் சேர்த்திக்கலாங்க. 2 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. பருப்பு வந்து நல்லா கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாங்க.
ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி சேர்த்திக்கலாங்க. ஒரு 1.5 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்மளுக்கு சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ சாம்பார் எடுத்துடலாம். அடுத்து வந்து நம்ம சேமியா வேக வைக்கிறதுக்கு தண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு அளவுகள் எல்லாம் தேவையில்லைங்க. ஒரு 4 டம்ளர் அளவு தண்ணி வச்சா போதும். ஏன்னா நம்ம 140 கிராம் சேமியா போட போகிறோம். அதனால் ஒரு 4 டம்ளர் வச்சா கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து கொதிக்கட்டுங்க. இந்த வெர்மிசில்லி சேமியா வந்து பார்த்திங்கன்னா 140 கிராமுங்க. இந்த சேமியா எடுத்தீங்க அப்படின்னா தான் பொங்கல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேமியா வந்து அப்படியே பாக்கெட்லேருந்து கட் பண்ணி அப்படியே தண்ணியில் சேர்த்தாதீங்க. எப்போவுமே நீங்கள் வந்து சேமியா கட் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி தட்டில் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணியில் சேர்த்துங்க. தண்ணி வந்து பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. நம்ம இந்த டைமில் வந்து சேமியா சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா வேக வச்சு நம்ம வடிகட்ட போகிறோங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. பாருங்க, சேமியா இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம சேமியா பொங்கலுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துர்லாங்க. கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஜீரகம் 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இது வந்து நம்ம பொங்கலுக்கு தாளித்து விடுற மாதிரியே தான் தாளிக்க போகிறோங்க. மிளகு 1 ஸ்பூன், 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை. பாருங்கள், எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. ஒரு 4 முந்திரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். முந்திரி எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற பாசி பருப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாங்க. அந்த பருப்பு தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம வேக வச்சிருக்கிற சேமியா வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இது வந்து நல்லா கலந்துட்டுங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுறலாங்க. 2 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ நம்ம பொங்கல் வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லாவே கெட்டியாகி வந்துடுச்சு பார்த்தீங்களா? மேலாப்பில் நம்ம கொஞ்சமாக கறிவேப்பிலையை பிச்சு போட்டுக்கலாங்க. இந்த கறிவேப்பிலை வந்து நல்ல ஒரு வாசமாக நல்லா இருக்கும். நம்மளுக்கு வந்து நல்லா மணக்க மணக்க பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஒரே மாதிரி அரிசியிலேயே இந்த மாதிரி பொங்கல் செய்கிறதுக்கு இந்த மாதிரி செய்யலாங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. நம்ம பொங்கலுக்கு வந்து ஒரு தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து நான் தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, இஞ்சி, உப்பு எல்லாமே சேர்த்திட்டேங்க. இதை அரைச்சிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்மளுடைய பொங்கல் வந்து எப்படி இருக்குதுன்ட்டு சாப்பிட்டு பார்க்கலாங்க. அப்படியே நம்மளுடைய சாம்பாரில் அப்படியே போட்டு பரட்டி எடுத்து பாருங்க, சாப்பிட்டா.
அடுத்து கொஞ்சம் பொங்கல் எடுத்து அப்படியே சட்னியில் வந்து ஒரு பரட்டு பரட்டி எடுத்து சாப்பிட்லாங்க. ரெண்டுமே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
செம்மையாக இருக்குங்க. நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். என்னடா பாதி பொங்கல் காணான்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. எல்லாருமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளுடைய சேமியா பொங்கலும் அதுக்கு வந்து ஒரு டிபன் சாம்பாரும் தேங்காய் சட்னியும் நல்ல அட்டகாசமான சுவையில் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். என்னங்க, நான் செஞ்ச இந்த பொங்கல் ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.